Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி கிட்ட வந்து தாத்தா வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருமா காவேரி, நீ வந்து விஜயை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டெல்லாம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. தாத்தா, நான் யாரையுமே தப்பா புரிஞ்சுக்கணுன்றது என்னுடைய இன்டென்ஷன் கிடையாது தாத்தா. நான் வந்து அவர்கிட்ட எதிர்பார்க்கறது வேற விஷயம். அது அவர் வந்து எனக்காக செய்யல நினைக்கும் போதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. காவேரி, நீ என்ன நினைக்கிற? உன்னுடைய புருஷன் உன்னை விட்டு போயிடுவான் நீ நினைக்கிறியா? அந்த மாதிரி நினைக்குமான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்குறாங்க. அது என்னன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை அவர் வந்து முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் தாத்தா. ஏன்னா அவரை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே தாத்தா வந்து அதை ரெண்டு பேருமே வெளிப்படையாக சொல்லிட்டா இப்படிப்பட்ட பிரச்சனையே வராது. வெண்ணிலா மாதிரி 100 வெண்ணிலா வந்தால் கூட உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ள இப்படி ஒரு ஸ்ட்ரகிளும் வராது, இப்படிப்பட்ட விரிசலும் வராது. அதை நீங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்காம இருக்கீங்க. இந்த காலத்து பசங்க பண்ற தப்பு இதுதான். ஈகோ கிளாஷால நீ முதல்ல சொல்லுவியா, நான் முதல்ல சொல்லுவேனான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி இவ்வளோ பெரிய இடைவேளை உங்களுக்கு தேவையான்னு சொல்லிட்டு தாத்தா வந்து புரிய வைக்கிறாங்க. இப்ப காவேரி, சரி தாத்தா, நானே போயிட்டு அவர்கிட்ட என் மனசுல இருக்கிற விஷயத்த நான் அவர்கிட்ட ஓப்பனா சொல்ல போறேன்னு சொல்லிட்டு காவேரி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.